ஃப்ரெண்ட்ஸ், அங்கே அந்த எல்போ தெரியுது பார்த்தீங்களா? அங்கே அந்த பெரிய கட்டியை போட்டு ஆளுங்க பைப்பை உடச்சிட்டாங்க. அப்புறம் பழைய பைப்பு இரும்பு பைப்பு வச்சு சரி அது வேணான்னு சொல்லிட்டு புதுசாக உயரமாக தூக்கி போடணும். அதெல்லாம் எல்போ சொல்யூஷன்லாம் வாங்கிட்டு வந்து நானே சொருவி நானே தண்ணி போட்ட பை ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போட்டுட்டு இங்கே வந்து தெருவில் ஒரு டேப் வச்சுருக்கேன். இந்த டேப் வந்து இதை இங்கே தண்ணி போயிட்டு இருக்குது. இதே பாருங்க, இந்த பைப்பு சொருவி தரைக்கு தண்ணி போயிட்டு இருக்குது. அதனால் இதில் ஒரு டேப் வச்சுருக்கேன்னா இது வந்து எங்கள் அம்மா பாத்ரூமுக்கு தண்ணி போகிறதுக்கு இந்த லைனு கீழே ஒரு டீ கொடுத்து. இதே பாருங்கள், எங்கள் அம்மா பாத்ரூமில் தண்ணி வருதா, அவங்க குளிக்க கொள்ள பிடிச்சிக்குவாங்களா. அப்புறம் இதில் எடுக்க வருது ஃப்ரெண்ட்ஸ், முப்பது அடி நீட்டுக்கு லென்த்து வருது, கீழே பூமியில் வருது. தரை போகிறதுக்கு முன்னாடி போட்டோன்னு போட்டுட்டு இங்கே பாருங்கள், இங்கே இன்னொன்று வாசல், ஏன்னா வளர்க்க குளிக்க துவைக்க இது ஒரு இடம். இங்கேயும் தண்ணி வருதா. இதுக்கப்புறம் இதுக்கு நேராக ஒரு டீ போட்டு இந்த பாத்ரூமுக்கு தண்ணி போகும். இதான் ரூம் உள்ளார என்னோடய பாத்ரூமு. இதே பாருங்க, இங்கேயும் தண்ணி வரும் பார்த்தீங்களா. ஒரு நகராட்சி பைப்பில் இத்தனை இடத்துல இழுத்து வச்சுருக்கேன். போர் செட்டுங்கிறது வெயிலில் வந்து இருந்தால் சுடும் இல்லையா, அதனால் சில்லுன்னு வேணும்னா தண்ணி இதில் யூஸ் பண்ணிக்கலாம், பிடிச்சி வச்சுக்குவோம் அப்பப்போ. இதுக்கப்புறம் அதை தம்மி போட்டு மூடி வச்சுருக்கேன் பாருங்கள். அதை இழுத்து அதை பைப்பு திருப்பி பாருங்கள், நிற்கிது பாருங்கள். அதை தோட்டத்தில் போட்டு தண்ணி தொட்டிக்கும் செடிகளுக்கும் தண்ணி போகிற மாதிரி ரெண்டு எல்போ போட்டு சேர்த்தா அவ்வளோதான் தண்ணி. ப்ளம்பிங் ஒர்க்கு நானே முடிச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.